இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதரமே, இன்று நமது தாயாம் திரு அவை தூய கன்னிமரியாள் இறைவனின் தாய் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறது. இறைவனின் தாய் என்ற வார்த்தையானது கிரேக்க மொழியில் தியோடோகோஸ் என்ற வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தையாகும். இந்த வார்த்தைக்கு இறைவனை தாங்கியவர் என்று பொருள்படும். ஆம், தூய கன்னிமரியாள் இறைவனை தனது கருவில் சுமந்து பெற்றெடுத்த ஆலயமாக திகழ்ந்ததால் அவர் இறைவனை தாங்கியவர் என்று அழைக்கப்பட்டார். தூய கன்னிமரியாள் இறைவனின் தாய் என்ற அன்னைக்கான திருப்பெயரை கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் எஃபாசூஸ் மாமன்றத்தில் அனைத்து ஆயர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கிழக்கத்திய கிறிஸ்தவர்களால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இத்திருவிழா அனுசரிக்கப்பட்டது. காலப்போக்கில் இதனை ரோம கத்தோலிக்க திரு அவையும் ஏற்றுக்கொண்டது. பதிமூன்று மற்றும் பதினான்காம் நூற்றாண்டுகளில் ரோம கத்தோலிக்க திரு அவை ஜனவரி ஒன்றாம் தேதியன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு விருத்த சேதனம் செய்து இயேசு என்று பெயர் சூட்டிய விழாவை கொண்டாடியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் இருந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் ஜனவரி ஒன்றாம் தேதி தூய கன்னிமரியாள் இறைவனின் தாய் என்ற பெருவிழாவை கொண்டாட வலியுறுத்தி அன்னைக்கு பெருமை சேர்க்கும் விதமாய் அவ்விழாவை சிறப்பிக்கச் செய்தார். அந்த இறையன்னை நமக்கும் தாயாய் இருக்கின்றார். அந்த தாயின் பரிந்துரை ஜெபத்தோடும் ஆசிரோடும் இந்த நாளும் ஆண்டும் சிறப்புற அமைய வேண்டிக் கொள்வோம். அனுதினம் நன்மை செய்வோம். ஆமேன்.